Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
ஆண்களை பற்றி பெண்கள் அதிகமாக கூறும் 7 குற்றங்குறைகள். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, உறவில் சில விஷயங்களை அதீத காதலின் வெளிப்பாடாகவே ஆண் என்ற அகம்பாவத்தினாலோ செய்வது மிகவும் தவறு. உரிமையாக இருந்தாலும் உரிமை மீறல் குற்றம்தானே என பெண்கள் கூறுகின்றனர். தோழிகள் வீட்டிற்கு சென்று வரும் போது நேர தாமதம் ஆவது, ஆண் தோழர்களுடனான நட்பை குறைத்து கொள்ள அல்லது முறித்து கொள்ள கூறுவது, ஆசை என்றால் அணைப்பதும் கோபம் என்றால் குறைப்பதும் என்ற சுபாவம் ஆண்கள் செய்யும் தவறுகள் என பெண்கள் கூறுகின்றனர். ஆதிக்கம். காதலிக்கும் முன்பு வரை கெஞ்சும் ஆண்கள் காதலிக்க துவங்கிய பிறகு தங்கள் நாள் குறிப்புகளில் இருந்து அந்நாளின் நிகழ்ச்சி நிரல் வரை அனைத்தையும் ஒப்பிக்க எதிர்பார்ப்பது, ஒவ்வொரு நடவடிக்கையும் வேவு பார்ப்பது போன்ற உணர்வை உண்டாக்குவது உறவை கசக்க செய்கிறது என பெண்கள் கூறுகின்றனர். சுதந்திரம். எங்கள் சுதந்திரத்தை நாங்கள் ஏன் ஆண்களிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும்? ஆண்கள் அதை பறிக்கவோ தடை போடவோ உரிமை எங்கிருந்து வந்தது? காதலன் காதலி அல்லது கணவன் மனைவி உறவில் இணைந்த பிறகு ஏன் பாதுகாப்பு என்ற பெயரில் சுதந்திரத்தை பறிக்க பார்க்கிறீர்கள்? தவறு செய்யும் போது தட்டி கேட்க உரிமை இருக்கிறது, அதை தவறென கூறவில்லை என பெண்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பயணம். வெளியூர்களுக்கு என்றால் பரவாயில்லை, பிறந்து வளர்ந்த ஊரில் தோழியை சென்று பார்த்து வருவதற்கு கூட பாதுகாப்பு காரணம் காட்டி சில ஆண்கள் தடை போடுவது அதீத காதலாக இருப்பினும் உறவில் விரிசல் ஏற்பட காரணியாக இருக்கிறதாம். நட்பு. ஆண்களுக்கு பெண் தோழிகள் இருப்பதை இயல்பாக எடுத்துக்கொள்ளும் பலரும் பெண்களுக்கு ஆண் தோழர்கள் இருப்பதை இயல்பாக எடுத்துக்கொள்வதில்லை. இதில் பெரிய அளவில் மனதளவில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என பெண்கள் எதிர்பார்க்கின்றனர். உறவு. எப்போதும் கடுகு போல வெடிக்கும் சிலர் மகிழ்ச்சியான தருணத்தில் கட்டியணைக்கவும் உறவில் ஈடுபட மட்டும் நெருக்கம் காட்டுவதும் மனதளவில் பாதிப்பை உண்டாக்குகிறது என பெண்கள் கூறுகின்றனர். சுயநலம். இந்த காலத்தில் ஆண் பெண் இருவரும் வேலைக்கு செல்கின்றனர். இந்த தருவாயில் ஆண்களுக்கு வேலை மாற்றம் வரும்போது உடனே இடம்பெயர்ந்து போகும் முனையும் அவர்கள், இதுவே பெண்களுக்கு என்றால் வேண்டாம், வேறு வாய்ப்புகள் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று தட்டி கழிக்க செய்வது தவறு என்கின்றனர்.
மதிப்பு. இருவரும் வேலைக்கு சென்றால் மட்டுமல்ல, வீட்டில் மனைவியாக இருப்பினும் கூட தங்களுக்கு சம மதிப்பு மரியாதை அளிக்க வேண்டும். இது அவர்களது கடமை என பெண்கள் கூறுகின்றனர்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
ஆண்களை பற்றி பெண்கள் அதிகமாக கூறும் 7 குற்றங்குறைகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.